கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருள் வழங்கும் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீ செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறி ஆண்டவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். நீர் ஆராதனைக்கு உரிய தெய்வம் அப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கின்றன. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு வழிகாட்டுகின்றன. உம்முடைய வார்த்தைகள் எங்களை திடப்படுத்துகின்றன. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி நிலை வாழ்வை உறுதி செய்கின்றன. இதோ இந்த நாளையும் இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருடைய செயலையும் நீர் ஆசிர்வதியும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் இப்போதும் எப்போதும் உம்முடைய வானதூதர்களின் வழியாய் எங்களை பாதுகாப்பாய் வழிநடத்தி காத்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.